அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே அந்நாட்டில் ஆறு இருந்தது ஆறு நிறைய மீன் இருந்தது மீனும் முழுகிட குளிர் இருந்தது வயல் இருந்ததே வயல் முழுவதும் கதிரிருந்தது கதிர் கொத்திட கிளி வந்ததே கிளிகள் பாடும் பாட்டிருந்தது அந்நாட்டில் நிழல் இருந்தது மண்வழியில் மரம் இருந்தது மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்தது நல்ல மழை பெய்திருந்ததே நரகத்தீ சூடில்லையே தீவட்டி கொள்ளை இல்லையே தின்றது எதுவும் நஞ்சில்லையே அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே அந்நாட்டில் லார் இருந்ததே